குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். நாம இந்த பதிவில் ராகு கேதுவை பற்றி பார்க்க போகிறோம். மேஷ லக்னத்துக்கு ராகு ஒவ்வொரு இடங்கள்ல இருந்தால் எப்படிப்பட்ட பலனை தருவார் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ ராகு மேஷத்தில் சம்மந்தப்படும் போது ஆட்டோமேட்டிக்காக துலாம்ங்கிற இடத்துல கேது சம்மந்தப்படுவார். அப்போ நம்ம பார்க்கும்போது ராகுவும் அதன் மூலமாக கேதுவும் எப்படிப்பட்ட பலனை தருவாருங்கிறதையும் சேர்த்தே பார்க்கலாம். பொதுவாகவே Rahu Ketu anti clockwise டைரக்ஷனில் தான் டிரான்சிட் ஆவார். இப்போ அவங்களுடைய சஞ்சாரம்ங்கிறது ரிவர்ஸ் டைரக்ஷனில் நடக்கும். பொதுவாகவே ராகு மகரம், மேஷம், ரிஷபம், கன்னி மற்றும் கடகம் இந்த இடங்கள்ல நல்ல சிறப்பான பலனை தரும். அதுபோல கேது துலாம், விருச்சிகம், கும்பம், ஓரளவுக்கு தனுசு மற்றும் மீனம், அது மட்டும் இல்லாமல் சிம்மம், இந்த மாதிரி இடங்கள்ல ஓரளவுக்கு நல்ல பலனை தருவார். இப்போ ராகுக்கு மேல் சுற்றுப்பாதையும் கேதுக்கு கீழ் சுற்றுப்பாதையும் உகந்த இடங்கள். இப்போ மேஷம் தொடங்கி கன்னி வரைக்கும் ராகுக்கும், துலாம் தொடங்கி மீனம் வரைக்கும் கேதுக்கும் நல்ல உகந்த இடங்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ராகுவை பற்றி பார்க்கும்போது, இப்போ மேஷ லக்னத்தில் ராகு இருக்கும்போது ராகுவுடைய பலன்கள் பார்க்கும்போது ராகு வீடு கொடுத்த அந்த கிரகம் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். அதுக்கு அடுத்தது ராகு சார்ந்த நட்சத்திரம், அப்போ எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்காரோ அதையும் சேர்த்து பார்க்கணும். இப்படி பார்த்தா தான் நமக்கு ராகுவோடைய உண்மையான பலன் நமக்கு தெரியும். ஜோதிடத்திலே ரொம்ப நுணுக்கமான பல விஷயங்கள் வந்து ராகு கேது மூலமாக தான் தெரிஞ்சுக்க முடியும். கணிக்கிறதுக்கு ரொம்ப கடினமான கிரகம் அப்படின்னு சொன்னால் ராகு கேது கிரகங்கள் தான். நீங்கள் இந்த சேனலுக்கு புதிய மெம்பர் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போனா நான் இது சம்மந்தப்படக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். உங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க முடியும். இந்த பதிவில் மேஷ லக்னத்துக்கு விருச்சிக ராகு எப்படிப்பட்ட பலனை தருவார்னு பார்க்க போகிறோம். மேஷமும் விருச்சிகமும் செவ்வாயுடைய வீடுகள். அப்போது மேஷ லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, அப்போ பொதுவாக ராகு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரி மறைவு ஸ்தானங்கள் இருக்கிறது ஒரு நல்ல பலனை தான் தரும். அந்த அமைப்பில் செவ்வாயுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு தன்னுடைய தசா காலங்களில் எப்படிப்பட்ட பலனை தருவார்னு பார்க்க போகிறோம். குறிப்பாக எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால எதிர்பாராத அதிர்ஷ்டமும் நன்மையும் தான் தருவார். எட்டாம் இடம் அப்படின்னு சொன்னாலே விபத்து, ஆக்சிடெண்ட், ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறது, தேவையற்ற விரயங்கள், பயம், இதை நம்ம குறித்தாலும் சுப பலன் அப்படின்னு சொன்னாலே பிஸ்னஸில் நல்ல ஒரு மேம்பாடு, வெளிநாடு பிரயாணம், அதிர்ஷ்டம், லாட்ரி டிக்கெட், இதில் மூலிமா பணம் வரக்கூடிய ஒரு யோகம், இப்படி நல்ல விஷயங்களும் நம்ம சொல்லலாம். இதெல்லாமே செவ்வாயும் செவ்வாயுடைய ஸ்தானம் பொறுத்தும் ராகு மற்றும் செவ்வாயோட சேரக்கூடிய சுபகிரகங்கள் அதோடைய பார்வையை பொறுத்தும் மாறும். முதல்ல நம்ம நட்சத்திர சாரம் பார்க்கலாம். இந்த நட்சத்திர சாரம் அப்படின்னு சொன்னால் விருச்சிக லக்னம், விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் குருவுடைய விசாக நட்சத்திரம், சனியுடைய அனுஷ நட்சத்திரம் மற்றும் புதனுடைய கேட்டை நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திர சாரங்கள் கொண்டது தான் விருச்சிக ராசி. அதில் இப்போது ராகு முதல்ல குருவுடைய நட்சத்திர சாரமான விசாகத்தில் எட்டாம் இடத்துல அமையப்பெறும்போது குரு யார் அப்படின்னா ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி. அப்போ மேஷ லக்னக்காரர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம், தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கும், வெளிநாடு பிரயாணம் கிடைக்கும். அந்தந்த வயசுக்கு ஏற்ப. இப்போ சின்ன பசங்களாக இருந்தால் படிப்புக்காக போவாங்க, ஒரு வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் வேலை விஷயமாவோ பிஸ்னஸ் விஷயமோ வெளிநாடு போவாங்க. ஒரு வயதானவர்களாக இருந்தால் தன்னுடைய பிள்ளைகளை பார்க்கறதுக்காக வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். இதெல்லாம் குருவுடைய சாரத்தை ராகு ராகு இருக்கும்போது ராகுவுடைய தசாகாலங்களில் இப்படி ஒரு விஷயம் நடக்கிறதுக்கான ஒரு அமைப்புகள் அவங்களுக்கு தானாகவே கிடைக்கும். இப்போ அதுவே சனியுடைய அனுஷ நட்சத்திரத்தில் இந்த ராகு அமைய பெறும்போது இந்த லக்னத்துக்கு தொழிலையும் கொடுத்து லாபத்தையும் கொடுக்கக்கூடியவர் தான் சனி. அப்போது அந்த அமைப்புப்படி பார்க்கும்போது ராகுவுடைய தசா காலங்களில் நல்ல வேலை வாய்ப்புகளும் வேலையில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸ்லாம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் எல்லாம் கிடைக்க சான்ஸ் இருக்குது. வெளிநாடு பிரயாணம் கிடைக்கும், புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போ புதுசாக காலேஜ் முடித்து வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூ மூலிமா நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான சான்சஸும் இருக்கும். அதுபோல் ரொம்ப நாளாக வேலை இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கும் நல்ல வேலை வாய்ப்புகள் இந்த ராகு தசா காலங்களில் அமைய சான்சஸ் அதிகம் அப்படின்னே சொல்லலாம். அதுபோல் பிஸ்னஸ் மூலிமா ஒரு சிலருக்கு லாபம் கிடைக்கும். பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய யோகம், குறிப்பாக செகண்டரி மார்க்கெட், ஒரு சில ஆயில் சம்மந்தப்பட்ட ஒரு வியாபாரம் பண்ணுறது, இப்படிப்பட்ட பிஸ்னஸ்லாம் அவங்களுக்கு நல்ல சிறப்பான யோகம் கொடுக்கும். அதுபோல் மெக்கானிக் ஷெட் வச்சுக்கிறது, டூ வீலர் ஃபோர் வீலருடைய ரிப்பேர் பார்ட்ஸ், ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் விற்கிறது, இப்படிப்பட்ட பிஸ்னஸும் நல்ல யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ராகு புதனுடைய சாரம் வாங்க வா எடுக்கும்போது கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா மேஷம் பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்கு ஆகாத கிரகம் அப்படின்னு சொன்னால் புதன். மூன்று ஆறுக்கு ஆதிபத்தியம் வகிக்கக்கூடிய அந்த புதனுடைய நட்சத்திர சாரத்தில் ராகு இருக்கும்போது இவங்களுக்கு தேவையில்லாத சில கடன் பிரச்சனைகள்லாம் ஏற்படும். வீடு கொடுத்தவர் ஆறாம் இடத்துல இருக்காருங்கிற அமைப்பு எப்படி பார்த்தால் நன் ஒரு சில எதிரிகளால் அடிக்கடி தொல்லைகள் கிடை இருக்கும். தான் வசிக்கக்கூடிய வீட்டில் அடிக்கடி பிரச்சனை சந்திப்பாங்க. தன்னோட நெய்பர்ஸால் ப்ராப்ளம்ஸ், தன்னுடைய சொந்தக்காரங்களால் பிரச்சனைகள், இதனாலேயே வீடு ஷிஃப்ட் பண்ணி வேற ஒரு வீட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஒரு சிலருக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாலேயே அடிக்கடி வீடு மாறிட்டே இருப்பாங்க. ஒரு இடத்துல தண்ணி வராது, ஒரு இடத்துல வேறு சில பிரச்சனைகள் சந்திப்பாங்க. இப்படி எங்கேயுமே நிரந்தரமாக வெகு காலம் இருக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். ஸோ ஒன்று ஆஃபீஸ் விஷயமாகவும் மாறிட்டே இருப்பாங்க, பிஸ்னஸ் விஷயமாகவும் ஒரு சில இடங்கள் மாறிட்டே இருப்பாங்க. இப்படி மாற்றம் அதிகமாகவே இருக்கும். அதுபோல் நிறைய பேர்கிட்ட பிரச்சனைகள் சந்திப்பாங்க. சொந்தக்காரங்கக்கிட்டையும் பிரச்சனை, அக்கம் பக்கத்து வீட்டாரங்க கூட பிரச்சனைகள், அதே போல் நண்பர்கள் கூட கூட சில நேரங்களில் கருத்து வேற்றுமை ஏற்பட சூழ்நிலை இருக்கும். அப்போ புதனுடைய நட்சத்திர சாரம் மட்டும் கொஞ்சம் கடு கெடுபலன்களை கொடுக்கறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்கும். இப்போது வீடு கொடுத்தவருடைய அமைப்பப்படி பார்க்கும்போது செவ்வாய் மேஷ லக்னத்திலே அமையும் போது வீடு கொடுத்தவர் தனக்கு ஆறில் இருக்கிறாருங்கிற அமைப்படி பார்க்கும்போது ராகு தசை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போது கடன் வாங்கி ஒரு வீடு கட்டக்கூடிய யோகமோ ஒரு நிலம் வாங்கக்கூடிய யோகம்லாம் ராகு தசையில் அமையும். ஒரு சிலர் நிலம் சம்பந்தப்பட்ட ஒரு ஆதாயம் அவங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் அங்கே இருக்கக்கூடிய ராகுவுடைய சுபத்துவத்துக்கு ஏற்ப எதிர்பாராத அதிர்ஷ்டம், பிஸ்னஸில் லாபம்லாம் கிடைக்க சான்ஸ் இருக்குது. இப்போ அதே ராகு ராகுக்கு வீடு கொடுத்தவர் ரிஷபத்தில் இருந்தால் அங்கேருந்து ராகுவை பார்ப்பார், தன் வீட்டை செவ்வாய் நேராக பார்ப்பார். அந்த அமைப்படி படி பார்க்கும்போது ராகு திசையில் சில நேரங்களில் அடிக்கடி விபத்துகள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். அதே சமயம் பொருளாதார மேம்பாடு இருக்கும். இதெல்லாமே வந்து ஒரு ராகு பெரிய அளவுக்கு சுபத்துவம் அடையாத போது இந்த பிரச்சனைகள் இவங்க சம்ம இவங்க சம் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஒருவேளை சுபத்துவ ராகுவாக இருந்தால் இவங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கும், பங்கு சந்தையில் லாபம். அதுபோல் ஒரு சிலருக்கு ரியல் எஸ்டேட்டில் நல்ல பொருளாதார மேன்மை அமையும். குறிப்பாக ரியல் எஸ்டேட்டில் மற்றவங்களுக்கு இந்த வீடை பற்றி சொல்லிக் கொடுக்குறவங்க, மார்க்கெட்டிங் பண்ணுறவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பான யோகம் கொடுத்துரும். அவங்களுடைய பேச்சு திறமை கா திறமையின் காரணமாகவே அவங்களால நிறைய நிலங்கள் அவங்களால விற்க முடியும், நிறைய பிளாட்ஸ் அவங்களால விற்க முடியும். அது மூலியமாக நல்ல கமிஷன் அவங்களுக்கு கிடைக்கும். இப்போ வீடு கொடுத்த செவ்வாய் மிதுனத்தில் இருந்தால் இப்போது அது சரியான இடம் கிடையாது, இருந்தாலும் முயற்சி பண்ணி உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பிஸ்னஸில் யாரெல்லாம் ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்களோ நல்ல வெற்றி கிடைக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்கும். ஒரு சிலருக்கு வீண் விரயங்களோ தேவையற்ற விபத்துக்களோ சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதனால் அடிக்கடி சில பிரச்சனைகளும் சந்திப்பாங்க. இப்போது கடகத்தில் செவ்வாய் நீச்சம் அடையும் அடையும் போது ராகு திசையில் ஒரு சில பிரச்சனைகள் சந்திப்பாங்க. வீண் விரயங்கள், ஒரு அடிக்கடி விபத்துக்கள்லாம் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இருந்தாலும் ரொம்ப கோபப்பட மாட்டாங்க, ஓரளவுக்கு சாந்தமாக இருப்பாங்க. ராகு திசையில் இவங்களுக்கு பிரயாணத்து மூலிமா சில விபத்துக்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இதுவே செவ்வாய் சிம்மத்தில் இருந்து செவ்வாய் சிம்மத்தில் இருந்தால் லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துலேயே செவ்வாய் இருக்கிறதுன்னு அமைப்புப்படி பார்க்கும்போது ராகுக்கு வீடு கொடுத்தவர் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த அமைப்புப்படி நல்ல வேலைவாய்ப்புக்கெல்லாம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு அரசு சம்பந்தப்பட்ட வேலைவாய்ப்போ, மருத்துவத்துறையில் ஒரு சிலருக்கு வேலைகள் கிடைக்கும். இப்போ புதுசாக நர்ஸாக ஜாயின் பண்ணுறதோ, ஒரு லேப் டெக்னீஷியன் தான் ஜாப் ஜாப்ஸ் கிடைக்கிறக்கூடிய சூழ்நிலைலாம் சில பேருக்கு இருக்கும். அதுபோல் ஒரு சிலருக்கு இராணுவத்தில் ஜாயின் பண்ணக்கூடிய யோகமும் இருக்கும். அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள் அவங்களுக்கு கிடைக்க சான்ஸ் அதிகம். பிள்ளைகள் நல்லா சிறப்பாக படிப்பாங்க. இதுவே இங்கே ராகு கொஞ்சம் கடுமையான பாவத்துவம் அடைஞ்சிருந்தால் அந்த நேரத்தில் அரசாங்கத்திலேருந்து சில பிரச்சனைகள் சந்திப்பாங்க. வீண் பயமும் ஒரு சிலருக்கு அரசு தண்டனையும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமையும். செவ்வாய் கன்னியில் இருக்கும்போது வீடு கொடுத்தவர் லாபத்தில் இருக்கிற அமைப்புப்படி பார்க்கும்போது ராகு திசையில் லாபகரமாக இருக்கும். கடன் வாங்கி லாபத்தை சம்பாதிப்பாங்க. இப்போ பேங்க் மூலியமாக கடன் எடுத்து ஒரு டெபாசிட் பண்ணுவாங்க, இல்லைன்னா ஷேர் வாங்குவாங்க, அதில் நல்ல லாபம் பார்ப்பாங்க, லோன்லேருந்து வெளியில் வந்துடுவாங்க. ஒரு சிலருக்கு கடன் கொடுத்தவர் இடம் தெரியாமல் போயிடுவார். அப்போ இவங்களுக்கு கடன் வாங்கியே உங்களுக்கு திருப்பி கொடுக்கணுங்கிற அவசியம் ஏற்படாமல் அந்த பணமே உங்களுக்கு அதிர்ஷ்டமாக மாறிடும். இப்படி சில பேருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். ஒரு சிலருக்கு மூத்தவர்களால் ஆதாயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். செவ்வாய் ஏழாம் இடத்துல துலாமில் இருக்கும்போது ராகு திசையில் ஒரு சில விரயங்கள் ஏற்படும். குறிப்பாக லக்னாதிபதி ராகுக்கு பன்னெண்டாம் இடத்துலையும் தனக்கு ஏழாம் இடத்துலையும் லக்னத்துக்கு ஏழாம் இடத்துலையும் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படி பார்க்கும்போது திருமணத்துக்காக செலவு, தன்னுடைய மனைவிக்காகவோ கணவனுக்காகவோ செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதாவது இந்த ஜாதகத்தினுடைய லைஃப் பார்ட்னருக்காகவோ நண்பர்களுக்காகவோ அதிக செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கும். செலவுகளை நோக்கி தன்னுடைய ராகு திசை அதிகமாக இருக்கும். ராகு திசையில் என்ன தான் சம்பாதிச்சாலும் கையில் பணம் நிற்காது. இதே செவ்வாய் விருச்சிகத்தில் எட்டாம் இடத்துலேயே ஆட்சியாக இருக்கும்போது முதல்ல சில பிரச்சனைகள் சந்திப்பாங்க. அதுக்கப்புறம் அது அவங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அப்போது ஆரம்ப காலகட்டத்தில் ராகு திசையில் முதல் ஒரு ஒரு ஒம்பது வருஷத்தில் ஒரு கடன் பிரச்சனையும் அடிக்கடி விபத்துக்களும் ஒரு சில வியாதியால் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்கும். ஆனால் பிற்பகுதியில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவங்களுக்கு எதிர்பார் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் வாழ்க்கையில் நல்ல வசதிகளும் நல்ல மேம்பாடும் அதுபோல் வியாதிக்கு நல்ல ஒரு தீர்வுகளும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறிடும். செவ்வாய் ஒருவேளை தனுசில் இருக்கும்போது வீடு கொடுத்த இரண்டாம் இடத்துல இருக்கிற அமைப்பு அப்படி பார்க்கும்போது ராகு திசையில் பிஸ்னஸை யாரெல்லாம் கம்யூனிகேஷனை வச்சு பேஸ் பண்ணி பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்ல யோகம் இருக்கும். குறிப்பாக கன்ஸ்ட்ரக்ஷன் துறையிலையும் மருத்துவத்துறையிலையும் ஒரு சில பேருக்கு நல்ல யோகம் கிடைக்கும். அதுபோல் அரசாங்கத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த போலீஸ் துறையில் அதிகாரிகளாக வேலை செய்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் கிடைக்க சான்ஸ் இருக்குது. ராகு திசையில் ஓரளவுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். செவ்வாய் மகரத்தில் உச்சம் அடையும் போது வீடு கொடுத்தவர் மூன்றாம் இடத்துல உச்சம்ங்கிற அமைப்புப்படி நல்ல தைரியசாலியாக இருப்பாங்க. எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் இவங்க சமாளிப்பாங்க. ஒரு சிலருக்கு ஆர்மி, நேவி இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பில் இவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய சான்ஸ் இருக்குது. ஒரு சில பேர் போலீஸில் கூட உயர் அதிகாரிகளாக அவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்கும். குறிப்பாக ராகு திசையில உங்களுக்கு பேர் புகழெல்லாம் கிடைக்க சான்ஸ் இருக்குது. திரைப்படத்துறையிலும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் புகழ் கிடைக்கிறதுக்கான ஒரு அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் கும்பத்தில் லாபஸ்தான லக்னத்துக்கு லாபத்துலேயும் ராகுக்கு நாலாம் இடத்துலையும் இருக்கக்கூடிய இந்த அமைப்பில் ராகு திசையில் வண்டி வாகனத்தில் சேர்க்கை ஏற்படும். ஒரு சொ ஒரு சொந்த வீடோ ஒரு நிலமோ வாங்கக்கூடிய சூழ்நிலை, அதன் மூலியமாக லாபம் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கும். ஒரு சிலருக்கு மூத்தவர்களால் ஆதாயம் ஏற்படும். ராகு திசையில் இதெல்லாமே இவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதுவும் சுபத்துவ ராகுவாக இருந்தால் கண்டிப்பாக இவங்களுக்கு நிறைய சொத்துக்கள் இவங்களுக்கு சேர்றதுக்கான சூழ்நிலை இருக்கும். அது மூலியமாக நல்ல லாபமும் இருக்கும். வெளிநாடு முதலீடு இவங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். ஒரு சிலர் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக ஏர் ஏர் ட்ராவல்லாம் பண்ணுவாங்க. குறிப்பாக இந்த அமைப்பு ராகு திசை காலத்தில் நிறைய இடத்துக்கு இவங்க ஃப்ளைட் மூலியமாகவே ட்ராவல் பண்ணுறதுக்கான சூழ்நிலை, அப்படிப்பட்ட பொருளாதார மேன்மை இவங்க கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் பன்னிரெண்டாம் இடமான மீனத்தில் இருக்கும்போது வீடு கொடுத்தவர் ராகுக்கு வீடு கொடுத்தவர் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு அப்படி பார்த்தா பிள்ளைகள் நல்லா சிறப்பாக படிப்பாங்க. பிள்ளைகளுக்கு நல்ல யோகம் இருக்கும். இந்த ஜாதகருடைய பிள்ளைகள் மூலியமாக ஜாதகர் அதிர்ஷ்டத்தை இவங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு வெளிநாடு பிரயாணம் ஏற்படும். குறிப்பாக ராகு தசையில் வெளிநாடு பிரயாணம் தன்னுடைய பிள்ளைகளோ சகோதரர்களையோ பார்க்கறதுக்கான வாய்ப்புக்கெல்லாம் ஏற்படும். ஒரு சிலருக்கு சகோ சகோதரர்களால் ஆதாயம் ஏற்படும். இங்கே பாவத்துவமான ராகுவாக இருந்தால் பிள்ளைகளோட பிரச்சனைகளும் சரியான தூக்கம் இல்லாத சூழ்நிலை, அதுக்காக மருந்து சாப்பிடக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். அதுவே இங்கே சுபத்துவ ராகுவாக இருந்தால் இவங்களுக்கு பிள்ளைகளால் அதிர்ஷ்டம், வெளிநாடு பிரயாணம்லாம் கிடைக்கும். குறிப்பாக அந்த ராகு திசையில் நல்ல கம்ஃபர்ட்ஸ் இவங்களுக்கு கிடைக்கும். நல்ல நிம்மதியான தூக்கம், நல்ல பட்டு மெத்தையில் படுத்து தூங்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்கும். வெளிநாடு பிரயாணம், பிள்ளைகள் மூலயமா நல்ல பொருளாதார மேன்மையெல்லாம் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்படி விருச்சிகத்தோடு சம்மந்தப்பட்ட ராகு செவ்வாயோட அமைப்புப்படி பலன்களை தருவார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இனி அடுத்த பதிவில் மேஷ லக்னத்துக்கு தனுசுல இருக்கக்கூடிய ராகு எப்படிப்பட்ட பலனை தருவார்னு பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம்.